அனைவருக்கும் வணக்கம்ங்க. 15-8-2025 வெள்ளிக்கிழமை அன்னைக்குங்க நம்ம பவானியில் இருக்கிற அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா 1937 கிலோ பாக்கு விற்பனையாச்சுங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 1,95,439 ரூபாய்க்கு பாக்கு வர்த்தகம் நடந்திருக்குதுங்க. இங்கே விவசாயிகள் யார் வேணாலும் பாக்கு கொண்டு வரலாங்க. எந்த மாவட்டத்தில் இருந்து வேணாலும் பாக்கு நீங்கள் கொண்டு வரலாங்க. நீங்கள் கொண்டு வரும்போதுங்க உங்களுடைய ஆதார் கார்டுங்க, வங்கி கணக்கு புத்தகத்தோட அக்கௌண்ட் நம்பர் தெளிவாக தெரிஞ்ச மாதிரி ஒரு ஜெராக்ஸ் காப்பிங்க, அதே மாதிரி ஒரு ஃபோட்டோ வந்து கொண்டு வந்துருங்க. பாக்கு ஏலத்தில் பார்த்தீங்கன்னா காய்ந்த, அதாவது வறண்ட பாக்கு காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 178 ரூபா 50 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக 182 ரூபா 50 காசு வரைக்கும். சாலி பாக்கு பார்த்தீங்கன்னா 350 ரூபா 50 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 403 ரூபா 80 காசு வரைக்கும். பழுத்த பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 90 ரூபா 50 காசுல இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 102 ரூபா 50 காசு வரைக்கும். பாக்கு பச்சை காய்ங்க, அதாவது பச்சை காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 50 ரூபாயில இருந்துங்க அதிகபட்சமாக ஒரு கிலோ 60 ரூபா வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்காங்க. இந்த மண்டி எங்கே இருக்குனாங்க, நம்ம பவானியில இருந்துங்க கவந்தப்பாடி போகிற சாலையில் பூலப்பாளையம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குதுங்க. அங்கே அண்ணா சிலைக்கு எதிர்த்த மாதிரி இந்த மண்டி செயல்பட்டு இருக்குதுங்க. நீங்கள் வந்து இங்கே பார்க்க வந்து காலையில் 11 மணிக்குள்ளே தரம் பிரித்து கொண்டு வந்துருங்க. காய் தனியாகவும் வறண்ட காய் தனியாகவும் சாலி பாக்கு தனியாக ஆப்பி பாக்கு தனியாக பாக்கு பழம் தனியாக கொண்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு லாட் நம்பர் போட்டு கொடுத்துருவாங்க. ஒவ்வொரு லாட்டுக்கு வந்துங்க வரக்கூடிய வியாபாரிகள் வந்து விலை குறிப்பாங்க. எந்த வியாபாரி அந்த லாட்டுக்கு அதிக விலையை குறிச்சிருக்காங்களோ அந்த வியாபாரிக்கு வந்து நம்ம வித்தரலாமான்னு நம்ம ஒப்புதல் கேட்பாங்க. அதாவது விவசாயிட்ட ஒப்புதல் கேட்பாங்க. விவசாயிகள் வந்து சரின்னு சொன்னால் அந்த வியாபாரிக்கு வித்துருவாங்க. இந்த தகவலை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.